Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி கருவாடு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தொக்கு செய்கிறதுக்கு நான் கிழங்காங்கருவாடு ஒரு கால் கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதோட தலையும் வாலையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மேலே இருக்கிற அந்த பெலாறு சொல்லுவாங்களே அதையும் வந்து நல்லா சுடு தண்ணி வச்சு ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நான் சுடு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகும் சேர்த்துட்டு வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு கூட சோம்பு சேர்த்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் இருக்கும், அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இந்த தொக்குக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கேற்ப குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு அந்த புளி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிது. ஒரு கொதி வந் வந்துடுச்சு. இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் நம்ம அலசி வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம் வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கருவாடு வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், இது எந்த அளவுக்கு வந்து அந்த புளி தண்ணிலாம் சுண்டி கருவாடு நல்லா வெந்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது அவ்வளோதான், தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவாடு தொக்கு பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோடு வந்து கேப்பக்களி சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். சாதத்தோடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.